அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னா மட்டும் நாம் ஒரு தனி சிறப்பாக கொண்டாடுவோம் அது ஏன் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படிங்கிறதால நல்ல ஒரு வளத்தை கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறதால வெள்ளிக்கிழமையில் நம்ம வழிபாடுகளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம் இந்த நாளில் பூஜையெல்லாம் நம்ம ரொம்ப சிறப்பாக மேற்கொள்வோம் இப்படி நாம் வெள்ளிக்கிழமையில் வழிபடுறது மட்டும் இல்லாமல் எப்படி தீபம் ஏற்றணும் இந்த நாளில் நம்ம பூஜை அறையை நம்ம எப்படி பராமரிக்கணும் ஏன் நாம இந்த சாமிக்கு என்னதை நெய்வேத்தியமா என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அந்த வகையில வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய அறிய தகவல்களை தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நமக்கு ஏதாவது ஒரு தடையாக இருக்குது நான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல எனக்கு நான் திருமணம் ஏற்பாடு செஞ்சேனா அதை திருமணம் அமையவே மாட்டேங்குது குழந்தை பிறக்கலை அப்படின்னால நிறைய வறுமையில் இருக்குது அப்படிலாம் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா வராகியம்மன் அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் என் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் வராகமன் ஜோதி நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் அவர்களால் தீர்வு சொல்லப்படுகிறது இது அனுபவ ரீதியான உண்மை செல்வம் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லோருக்குமே முதல்ல ஞாபகம் வரது பணம் பொருள் அப்படி தான் இருக்கோம் ஆனா அதை விட முக்கியமானது நிம்மதி மகிழ்ச்சி குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் ஞானம் போன்றவைகள் தான் இவைகளும் செல்வங்கள் தான் இவை அனைத்துமே கிடைத்தா மட்டும் ஒருவருடைய வாழ்க்கை முழுமையடையும் இதனால தான் பெரியவங்க வாழ்த்தும்போது பதினாறு விதமான செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில செய்யப்படக்கூடிய சக்தி வழிபாடு நமக்கு எப்படிப்பட்ட இருந்தாலும் சரி அதை மாற்றி கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு நாம பூஜையை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் நம்ம வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வத கண்கூடாக நம்மளால பார்க்க முடியும் இதற்கு வெள்ளிக்கிழமைகளில் ஒரு தாம்பலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதனுடைய மையத்தில் பெரிய முக்கோணம் வரைந்து கொள்ளலாம் இதன் மத்தியில் ஓம் சக்தி என்று எழுதி வைத்து விடலாம் ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரையை நாம் பயன்படுத்தினாலும் இரண் இரண்டும் கிடைத்தாலும் கூட பயன்படு அதாவது வெள்ளை தாமரை வைக்கலாம் வெள்ளை தாமரை கிடைக்கல அப்படின்னா செந்தாமரை கிடைத்தாலும் சரிதான் இதோடு உதிரி மல்லிகைப்பூ மற்றும் ரோஜா இதழ்களை உதிர்த்து வைத்துக்கொள்ள வேண்டும் இரண்டு மலர்களையும் கலந்து வைத்துக்கொண்டு ஓம் சக்தி என சொல்லி ஓம் சக்தி என எழுதி தாமரை வைத்த காகிதத்துல போடலாம் ஒவ்வொரு ஓம் சக்தி என்ற நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை செய்யலாம் பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் தாம்பளப்பூ குங்குமத்தால் குங்குமத்தால செய்வது கூடுதல் சிறப்பு இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டும் பதினான்கு முறை சொல்லி அந்த பூக்கள் மீது வைக்கலாம் தொடர்ந்து நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் என வேண்டிக்கொள்ளலாம் சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகளும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்டிக் கொள்ளலாம் இந்த பூக்கள் குங்குமம் இருக்கக்கூடிய காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில கட்டி பூஜை அறியலை வைத்து விடலாம் மூன்று நாட்கள் அப்படியே இருக்க வேண்டும் அதற்கு பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது கால்படாத இடங்கள்லையோ சேர்த்து விடுவது மிகவும் நல்லது இப்படி செய்வதால இந்த பூக்கள் குங்குமம் ஆகியவற்றின் நறுமணம் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுவதும் பரவும் அதோடு நீங்கள் செய்த நீங்க ஜபம் பிரபஞ்ச சக்தியையும் தெய்வீக சக்தியையும் ஈர்க்கக்கூடிய முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம் உங்களினுடைய பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகள் ஆகியவை அதில் நிறைந்திருக்கும் இது உங்களுடைய பிரார்த்தனையை விரைவில் நிறைவேற்றும் இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது சிறப்பானது காலை பிரம்ம முகூர்த்த வேலை அல்லது மாலையில் பிரதோஷ வேலைகளில் விளக்கேற்றி வைத்து செய்வது மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் வெள்ளிக்கிழமை வழிபாடினுடைய மகிமையாகவே சொல்லலாம் சாதாரணமாகவே நாம எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரி குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில மிக பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது மகாலட்சுமிக்கு நாம் இப்படி ஒரு வழிபாட்டை செய்யலாம் மங்களகரமான பொருட்களாக இருக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு பூ பழம் மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை எப்போதும் நம்மளுடைய வீட்டில் வச்சுருக்கணும் வீட்டில் வைத்திருப்பது மட்டும் அல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அதை தாம்புலமாக கொடுத்து அனுப்பலாம் இது போல அடிக்கடி நாம் செய்து வருவதால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி நமக்கு வருமான உயர்வு ஏற்படும் இதனால் செல்வ வளம் பெருக துவங்கும் என்று சொல்லலாம் தான தர்மங்கள் செய்கிறவங்கள மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா எனவே நமக்கு வருவதை கொஞ்சம் நாம் இதில் தானமாக செய்வது நல்லது அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு மேற்கொள்ளும் போது நம்மளால முடி முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்வது வஸ்திர தானம் செய்வது அல்லது தேவையான உதவிகளை செய்வது போன்றவை தானங்கள் செய்வது மிக மிக சிறப்பு இதனால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு வற்றாத செல்வத்தை கொடுப்பாள் என்பது உறுதியாகுது வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையில் நெய்தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் வைத்து அன்றைய தினம் நாம யாராவது ஒருவருக்கு தானம் செய்து பிறகு நாம மந்திரங்களை உச்சரித்து இந்த மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுது அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யக்கூடிய மந்திரமாக நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டு பூஜை அறிய விட்டு நாம விலகலாம் இது போல நாம செய்யும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து வரலாம் அப்படி செய்து வரும்போது அனைத்து தடைகளையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை சமாளித்து வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அந்த மந்திரம் அமையும் வாய்விட்டு உச்சரிக்க வேண்டும் ஒரு மந்திரத்தையும் மனதார மனதிற்குள்ளேயே உச்சரிக்காமல் இறைவனை முழுமையாக உட்கிரகித்து வாய்வழியாக சத்தமாக உச்சரிக்க வேண்டும் அப்போதுதான் நமக்கு தெய்வத்தினுடைய அருள் எளிதாக கிடைக்கும் நாம் இது போன்ற விஷயங்களை தினமும் கடைபிடித்து வந்தாலே போதும் கண்டிப்பா அந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையிலும் செல்வ வளத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம வீட்ல இருக்கிறவங்க நிம்மதியாக வாழ தேவையற்ற பிரச்சனைகள் வராம இருக்க அந்த வீட்ல இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்யலாம் வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனை வழிபாட்டா மிக மிக நல்லது அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம நிறைய தெரிஞ்சுக்கணும் பொதுவாகவே இந்த நாளில் பெண்கள் வியாழன்கிழமை அன்றே தங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துடுவாங்க வெள்ளிக்கிழமை காலையில பூஜை செய்வதற்கு தேவையான பூக்களை தயார் செய்து விடுவாங்க அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வீட்டில் பூஜை செய்வது மிக மிக சிறப்பானதா சொல்கிறாங்க பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னென்னா காலை ஐந்து மணி அளவில் கண் விழித்து விட்டு வாசல் கூட்டி மாக்கோளமிட்டு ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்தை உற்று நோக்கி மனதார பூஜை செய்வது தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில நாம் அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த அம்மனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அமைதி அம்மனுடைய கண்களை பார்ப்பதன் மூலமாக நம்ம சிந்தனைகள் அனைத்தும் நெர்மறையாகவே இருக்கும் மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழுமனதோடு தரிசிக்க வேண்டும் குறிப்பிட்டு இப்படி ஒருவர் தொடர்ந்து மூன்று வார வெள்ளிக்கிழமைகள் விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா லக்ஷ்மி முருகன் சுக்கிரன் ஆகிய மூவருடைய அருளையும் ஒருங்கே நம்மளால பார்க்க முடியும் என்பதுதான் ஐதீகம் அதனால வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்புமிக்கதா பார்க்கப்படுது பொதுவாகவே நாம் ஒவ்வொருவரும் மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அது மிக பெரும் சிறப்பை நமக்கு பெற்று கொடுக்குது பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மன் மட்டும் இல்லாம அனைத்து தெய்வத்தினுடைய வழிபாட்டையும் செய்யலாம் என்றே சொல்றாங்க இந்த நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகம் தேவையான பசும்பாலை நம்ம அபிஷேகத்துக்கு வழங்கினோம் அப்படின்னா பணவரவு உண்டாகுமா பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வ வளம் பெருகுமா வெள்ளிக்கிழமை சுக்கர மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும் வெள்ளிக்கிழமைகள்ல மாலை வேளையில சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகைப்போடுவதன் மூலமாக வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தா கூட விலகிவிடும் அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க என்று சொல்லலாம் அரச மரத்த அடியில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பண வரவு அதிகரிக்கும் இதே போல அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவது மிக மிக சிறப்பான நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பேருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்